மாறன் சீரியலை பிரட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்கு. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறனை வந்து இது மாதிரிலாம் எப்போதும் போகிற மாதிரிலாம் பரட்டை தலையோடலாம் போகக்கூடாது, அழகாக தலையெல்லாம் வாரணும், எண்ணெயை வச்சு வாரிட்டு வா வீரா, அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, வாரத்துக்கு ரெண்டு வாட்டி எண்ணெய் வச்சா போதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஏய் உட்கார்றா இப்போ அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி வந்து உட்கார வச்சு தலைக்கு நிறைய எண்ணெய் வச்சு தலையை நல்லா வந்து வாரி விட்றாங்க நம்ம வீரா. வீரா எனக்கே காமெடியாக இருக்குமா, இதெல்லாம் வேணாம்மா, நீ வேறு ஏதோ என்கிட்டேருந்து எதிர்பார்க்குற, அதெல்லாம் எனக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, இனிமேட்டு நீ இப்படி தான் இருக்கணும், என்ன இவ இப்படி போட்டு பாடாப்படுத்துகிறாளே, சரி எப்போதும் போல் நம்ம ட்ரெஸ்ஸையே வந்து போட்டு வருவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக ட்ரெஸ் மாட்டிட்டு அப்படியே வராங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்ன இது இப்படி ஒரு கோலத்தில் வந்திருக்க, என்னது கோலமா அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் பார்த்தா எப்போதும் நான் இப்படி தானே இருப்பேன், நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, நீ வந்து மதிக்கத்தக்கிற இடத்துல வந்து இருக்க, அப்படி இருக்கும்போது உன்னை பார்த்து எல்லாரும் வந்து டிப்டாப்பாக வந்து ஆகணும், டக்கிங் பண்ணிவிட்டு சூப்பராக ஃபார்மல்லவா, என்னது ஃபார்மல்லா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது வீரா, இறங்கி நின்று வேலை பார்க்கணுன்னா இப்படி இருந்தால் தான் கையெல்லாம் மடித்து விட்டுக்கிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், காலர் பட்டனை போட்டுட்டு டை கட்டிக்கிட்டு எல்லா பட்டனும் போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி வீரா இறங்கி வேலை பார்க்க முடியும், தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, வணக்கம் சார் வாங்க சார் அப்படி தான் கூப்பிட முடியும், ஆமாம் அந்த வேலை மட்டும்தான் நீ பார்க்கணும், உன்னை பார்த்தா பத்து பேர் வந்து மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு காமெடி கண்டிப்பாக வந்து இருக்க போகுது, இப்போ நீ மாட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸோட ரூமை விட்டு வெளியே போனேன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வீரா வந்து சொன்னேன். சரி போ, என்ன ட்ரெஸ்மா எடுத்துகிட்டு வரணும் அதை நீயே வந்து கொடுத்துட்டேன்னா நான் மாட்டிட்டு வந்துடுவேன், இல்லாட்டி அதுக்கும் வந்து தாமதப்படுத்துவேன், அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு லைட் கலர் ஷர்ட்டும் ஒரு டார்க் கலர் பேண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. இந்த பேண்ட்டு சட்டை தான் நான் போட்டுட்டு வரணுமா? ஆமாம் சரி நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வராங்க. சூப்பர், ஆனால் என்னமோ ஒன்று குறையா இருக்கே. அப்படியா, அப்படி ஒன்றும் தெரியலையே, இதுக்கு மேலே நீ என்னமா ஆக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா சரி வா கீழே போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே யாரா இது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க நம்ம வள்ளி. எங்கம்மா மாறன் எங்கே போனா அப்படின்னு சொன்னோன்னே நீ வேற என்ன கலாய்க்கிற பார்த்தியா, என்னது வாய்ஸ் மட்டும் மாறன் மாதிரி தெரியுதுன்னொன்னே அப்படியே மாறன் தான் வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. என்னம்மா திஷ்டி போட்டு வைக்கல? ஆ பெருசாக வந்து கன்னத்தில் வந்து கருப்பு கலரில் திஷ்டி போட்டு வை, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இல்லை விபூதி வச்சு விட்றேன்னு சொல்லி பட்டையாக வந்து விபூதி வந்து வச்சு விட்றாங்க. சூப்பர். குங்குமம் வைக்கணுமா? இல்லாட்டி அதுவும் வச்சு விட்ருங்க, என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் இன்றைக்கே வந்து செஞ்சு முடிச்சிருங்கிற மாதிரி காமெடியாக பேசணுன்னே என்னம்மா இப்போ தான் அழகாக அம்சமாக இருக்கா வீரா, இப்போ தான் உன்னை தகுந்தாப்புல மாற்றிருக்கா, இருந்தாலும் எனக்கு உன்னை பார்த்தாலும் சிரிப்பு சிரிப்பாக வருதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து பேசுகிறாங்க. உனக்கே சிரிப்பாக வருதே, இன்றைக்கி கடையில் போனதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்ன கலாய்க்க போகிறாங்க, வீரா எப்படி பேசணும்னு தெரியுமா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. சூப்பர்மா, இவனை ஒரு வழி ஆக்கிடுவ போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடைக்கு வந்து போகிறாங்க. எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. பாத்தியா வந்த ஓப்பனிங்கே வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க, இதெல்லாம் தேவையா வீராங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசணுன்னே, ஏய் சும்மா இருங்க, நீங்களும் நாளையிலேருந்து இந்த மாதிரி தான் வந்து காஸ்டியூமில் வரணுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஐயோ அண்ணன் உங்களுக்கு காஸ்டியூம்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, அதுக்குன்னு எங்களாலலாம் இது மாதிரிலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து மாறனுக்கு மரியாதையாக வந்து கூப்பிட்றாங்க. லக்கேஜ்லாம் எடுக்கணும்ண்ணே, நான் போயிட்டு வந்துடுறேன், நானும் வரேன்டா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கே வந்து என்ன மூட்டை தூக்க போறியா, சும்மா இங்கே வந்து பொம்மை போல் வந்து நில்லுனே, அப்படி தான் இங்கே வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. ஒரு கஸ்டமர் வந்து வராங்க. வந்தோடனே எனக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னையா இருக்குதா அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. வீராக்கு சுத்தமாக பிடிக்கல. சரி நாலு பேர் நாலு விதமாக இருப்பாங்க, அந்த கேட்டகரி நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீரா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு அமைதியாக இருக்கிறப்ப, எங்கள் கடை தான் சார் நம்பர் ஒன், அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே வந்து இருக்குது சார், நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே டாப் கிளாஸாக இருக்கும். நான் கேட்டது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நல்லா கலராக இருக்கணும், அதே மாதிரி முற முறப்பாக இருக்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி சார் வாங்க சார், லெஃப்ட்டு திரும்பினா நம்ம கடை வந்துடும் சார். என்னையா இவ்வளோ பெரிய கடையாக இருக்குது? ஆமாம் சார், அந்த ஃபுல் வே செக்ஷனும் வந்து வேட்டி சட்டை தான் இருக்குது, நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்கிற மாதிரி சொன்னேன். அப்படியே காட்டுறாங்க. என்னையா வந்து காட்டுற, ரொம்ப சாஃப்டாக இருக்கே, நான் என்ன சொன்னேன், அயன் பண்ண மாதிரி இருக்கணும்னு சொன்னேனா இல்லையா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கடையில் வேலை பார்க்குற பையனா? இல்லை சார், ராமச்சந்திரனோட பையன்தானா. ஓ சம்பளத்துக்கு வெளியில் வேலை கிடைக்கலன்னொன்னே கடையே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டியா, சரி சரி உன் சொந்த கதை சோக கதைலாம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ட்ரெஸ்ஸும் வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி அரை மணி நேரம் மாறனோட டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிற, பழைய மாறனாக இருந்தால் எப்படி கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்க வராங்க. என்ன அவர்கிட்ட சண்டைக்கு வந்து போவியா? அவர் என்ன கேட்டார்? ட்ரெஸ்ஸு கேட்டார், பிடிக்கலன்னு சொல்கிறாரு, அவர் வேறு கடையில் போய் எடுத்துப்பாங்க, நம்ம என்ன சண்டைக்கா போக முடியும்? அவன் என்ன அப்படியெல்லாம் திமிரா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீங்களே யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தான் இது மாதிரி காஸ்டியூம் வந்து வச்சுருக்கீங்க பாருங்கள், இதில் விபூதி வேறு வச்சுருக்கீங்க, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுலேருந்து கோவமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா என்னை பார்த்தா எனக்கு காமெடி பண்ணுற மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் இப்போ என்ன உங்களுக்கு புரியலை, நான் காட்டுறேன், இப்போ நீங்கள் தான் அது மாதிரி என்கிட்ட பேசியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ சத்தம் போடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சத்தம் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் காமெடியாக இருக்குல்ல மேடம், உண்மை அதுதான், இந்த காஸ்டியூமு படியை வச்சு தலைவாரி இருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்களே, என்னை பார்த்தா காமெடியாக தான் தெரியும், சத்தம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன் யாரும் நம்ப மாட்டாங்க, அதுக்கு தான் இதெல்லாம் வேணான்னு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்னு. கடைக்கு நாலஞ்சு பேர் வந்து வித்தியாச வித்தியாசமானவங்க தான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எப்போதும் இருக்கோமோ அது மாதிரி தான் இருக்கணும் மேடம், எனக்கு கோவமே வராமல் ஆக்கிட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் டக்கிங் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு அப்புறம் கையெல்லாம் வந்து மடக்கி வச்சுட்டு இப்போ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து கேட்குறாங்க. இதுதான் நல்லா இருக்குது, தெரியுதா புரியுதா, இதுதான் நம்ம குணத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் மாற்றிக்கலாம் கூடாதுன்னு பேசுகிறாங்க நம்ம மாறன்.